அருள்மிகு யோக நரசிங்க பெருமாள் திருக்கோயில் என்பது மதுரை யானைமலையில் உள்ள நரசிங்கத்தில் அமைந்துள்ள பாறையில் வெட்டப்பட்ட ஒரு குடைவரை கோவிலாகும். இந்த கோவில் பண்டைய பாண்டிய ராஜ்யத்தின் அற்புதமான கோயில் கட்டிடக்கலை திறன்களை சிறப்பாக காட்டுகிறது. இந்த கோயிலில் விஷ்ணு பகவான் தனது புகழ்பெற்ற ஸ்ரீ யோக நரசிம்ம அவதாரத்தில் அனைவரையும் ஆசீர்வதிக்கிறார். யானைமலை என்ற பெயர் யானை வடிவத்தில் உள்ள மலையின் வடிவத்திலிருந்தே பெறப்பட்டது. எனவே இது கஜகிரி சேத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு முக்கிய தெய்வமாக யோக நரசிம்மர் மற்றும் நரசிங்கவள்ளி தாயார் உள்ளனர். இத்தலத்தில் உள்ள பகவான் விஸ்வரூபத்தில் காட்சியளிக்கிறார். பெரிய குடைவரை கோயில் என்ற பெருமை உடையது. பெருமாள் யானைக்கு முக்தி கொடுத்த சிறப்பு வாய்ந்த தலமாகும். கோவிலுக்கு அருகில் தாமரைகளால் நிரம்பிய ஒரு அழகிய குளம் உள்ளது. நரசிங்கவள்ளி தேவி தாமரை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளார். கொடிமரம் இல்லாத கோயிலாக உள்ளது. கருவறைக்கு மேல் மிகவும் உயர்ந்த யானை மலை உள்ளது. அதனால் கொடிமரம் வைக்கப்படவில்லை. இங்குள்ள சக்கர தீர்த்தத்தில் நீராடினால் ஒருவரின் அனைத்து பாவங்களும் தோஷங்களும் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. எல்லா சிவன் கோயில்களிலும் பிரதோஷ தினத்தை மிகவும் விமர்சையாக கொண்டாடுவார்கள். ஆனால் பெருமாள் கோயிலில் பிரதோஷம் கொண்டாடப்படுகிறது என்றால் அது இந்த கோவிலில்தான். மாசி மாத பௌர்ணமி அன்று நூத்தி எட்டு திவ்ய தேசத்தில் ஒன்றான திருமோகூர் காளமேக பெருமாள் இங்கு எழுந்தருளி முதலையிடம் இருந்து கஜேந்திரனை காப்பாற்றும் நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருவண்ணாமலை போல பௌர்ணமி கிரிவலம் சிறப்பாக இங்கு நடக்கிறது. சுவாதி திருமஞ்சனம் மற்றும் பிரதோஷ திருமஞ்சனம் செய்யப்படுகிறது. நரசிங்க பெருமான் பிரதோஷ தினத்தின் நாலரை மணி முதல் ஐந்தரை மணிக்குள் அவதரித்ததாக கூறப்படுகிறது. இதனால் இங்கு பிரதோஷம் சிறப்பாக கடைபிடிக்கப்படுகிறது. ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வணங்கி செல்கின்றனர். படிப்பு, தொழில் மற்றும் செல்வத்தை அள்ளி தருவதால் கோயிலை தேடி பல பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். இந்த யோக நரசிம்மர் மரண பயத்தை போக்குவதாக ஜோதிடர்கள் கூறுகிறார்கள். இந்த கோயிலின் எதிரே உள்ள சிறிய குன்றில் பாலமுருகன் ஆலயம் உள்ளது. அதன் பின்புறம் பிரத்யங்கரா கோயிலும் உள்ளது. யானைமலையின் வால்பகுதியில் பாண்டுரங்கன் ஆலயம் மிகவும் அமைதி நிலவும் மற்றும் மன நிம்மதி அளிக்கும் வகையிலும் அமைந்துள்ளது. கோயிலின் மேற்கில் பாண்டிய ராஜ்ய காலத்தில் கட்டப்பட்ட மற்றொரு குகை கோயில் உள்ளது. அங்கு முருகன் தேவசேனாவுடன் இருக்கிறார். இவ்வளவு சிறப்புமிக்க இந்த யோக நரசிம்மர் ஆலயம் மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திலிருந்து மிக அருகாமையில் வெறும் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அனைவரும் சென்று வழிபட்டு யோக நரசிம்மரின் ஆசியை பெற்று வளமுடன் வாழுங்கள்.